நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? ஏ நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவுள்ளையே, பொய்யான காதலுக்கு பூர்ண மருந்து துணவல்லையே.
உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பூச்சி மருந்து துணவல்லையே.
உன்னை பார்க்க வந்த நேரம் நொப்பங்காரன் இருந்தானே, என்ன செய்ய போறானோ எது சொல்ல போறானோ? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா?
எப்படி
வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையையாத்து தண்ணி வரும்,
வானத்துல நிலவு வரும், வைகையாத்து மானா மதுரை வைகையாத்து தண்ணி வரும்.
வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் பல விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன? நிலவா நான் வருவேன் சட்டியோட படுத்திருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
எப்படி முடியும்?
நட்சத்திரத்தை குச்சு குச்சு ரக்கமா என்ன வேணும்? உடையலி ரக்கமா பொண்ணு வேணும். சாம கொள்ளி குவளையே இங்க சாதி ஜனம் இது தூங்கிருச்சு.
கொக்கரக்கோ
குச்சு குச்சு ரக்கமா வர மாட்டேன், கொஞ்சம் பேச பொண்ணு ஒண்ணு கடமாட்டேன்.
கொக்குச்சி
சஞ்சா அண்ணா தன தனா நன. இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. இது எந்த இடத்துல முடியுதுன்னு பார்க்குறேன். ஐயா, சேஜிபியும் ஒரு டிராக்டர் வர சொல்ல முடியுமா? பெரிய பக்கெட்டில் அதை அள்ளி கொண்டு போய் பைபாஸ் ஓரத்தில் அந்த புல்லை தட்டி விட்டு போங்க. என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நான் குறைய மாட்டேன், விடவே மாட்டேன். ஒரு ஊர்ல எல்லாம் விடிய விடிய நடிச்சு விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஆளு நடிச்சுதான் நடிச்சு அது செம்புரியாட்டு கடை,
நாக்கோ டமாக்கா.
அதுல பிறந்தவன் தான் அவன்.
உண்மையிலே கால் வலியோடு என் நண்பன் செந்தில்குமாரன், பசி எல்லாத்துக்கும் பொது. ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவனுக்கு தான் தெரியும் கஷ்டத்தினுடைய வலி. என் நண்பனை ரொம்ப நான் பாராட்டுறேன். வலியோடு இந்த கலையில் உண்மையிலேயே 17 நாள் ஆச்சு. நம்ம நாடகத்துக்கு நிறைய நாடகம் வரல. இன்னையிலேருந்து அவனுக்கு சரியாயிரும். காளிமுனியை சொல்லிட்டேன், காப்பாற்றி தரேன். ஆனால் என்னைய பற்றி யாருக்குமே தெரியாது. இன்னும் நீங்கள் போகலையா, கொட்டையை கூட பிரிச்சுட்டு போ, இன்னும் சேர்த்து கூட மண்ணெண்ணை கொண்டு வீசிட்டு போ. வள்ளி திருமண நாடகம் என்றால் என்ன? வள்ளிக்கு முருகனுக்கும் காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே மாலை மாற்றுவது வள்ளி திருமணம். இந்த வள்ளி திருமண நாடகத்திலே பெரியவங்களுக்கு தெரியும், கதை பாடலை மட்டும் பாடி அன்றைய காலத்தில் வள்ளி திருமண நாடகத்தை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் வள்ளிகளை பேச்சுக்கு இழுத்தார். முத முத வள்ளி திருமண நாடகத்திலே தர்க்கம் என்று கொண்டு வந்தவர் யாருன்னா என் தாத்தா வரிச்சூர் பழனியப்பனை சந்திச்சவன். இன்னும் மட்டும் இதை வச்சுட்டு கொடுத்து சரி மைக்கா ஏண்டா அப்படின்ற அவனை. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை முத்தப்பாவை சந்திச்சவேனா.
அவனும் செத்து போய்
மணி நீ வாகடாக்க வேணா, நீ புதுக்கோட்டை போயிரு. இன்னும் போட்டு நக்கிட்டு ஏலே என்னடா, மதுரை ராசாக்கூர் திரைப்பட நடிகர் புரட்டா சூரியன் இருக்குல்ல, அவருடைய மாமனார் அஞ்சரை கட்ட ஆறுமுகத்தை சந்திச்ச வேணாம்.
அண்ணனி இறந்துட்டாருங்க.
நீ நாடகத்துக்கு வந்தியா கேதத்துக்கு வந்தியா? ரொம்ப அடமா இருக்கடா மைக்கு சார் போய் புத்ரு இந்த வர அவன் உங்களுக்காக 2026 ஒண்ணு துவக்க போறேன். வெத்தலை பேட்டரி. வாங்க சாமி. நீயா சந்திக்கிறேன் சாமியார. எப்ப வருவாரோ
எப்ப வருவார்?
தம்பி? ஒரே எத்தனை கடாப்புல அந்த மயிறு எந்த பெட்டிக்காரன் போட்டு வெத்தலையை போடக்கூடிய ஓ என்ன நீ பாட வேணாம், நானே பாடிக்கிறேன். நீ வாசிப்பா உன்னிமேனே. எப்ப வருவாரோ வருவார் என்று அவர் வருவார் சாமியார் வருவார் வருவாரோ என்று சொல்லி எதிர்பார்த்து நிற்கின்றேன் காவக்காரே, நானும் எதிர்பார்த்து நிற்கின்றேன் காவக்காரே. குறிஞ்சி நாட்டு வேடுவர் குலத்தினுடைய தலைவர் மகனானே அண்ணனே, உங்கள் அழகு நல்ல ஒரு பாதமதை அடிபணிந்திட்டே இச்சிறுவன். கிழக்கையல் கையா கிழக்கரை பெருக்கையல் கையா மேலக்கரை. இந்த பாட்டுக்கு தாயிலே அடிச்சாம் பாடுறா ஈரக்குலாடி. பொம்பளை கேட்டா பிஸ்கட்டு மட்டுமா வாங்கி கொடுப்பேன், பேம்பஸ் கூட. ஹலோ, அப்படியே இருக்கட்டும், கையை ஒடிச்சே வருவேன், நோண்டிக்கிட்டே இருப்பான்டா அவன். பத்தியா நான் பெருசாக பேசுவேனா? அது சில பேர் நல்லா பாருங்க, நல்லா இருக்கும், அப்படியே லேசாக ஒரு துணியை வச்சு அப்படி தொடப்பாங்க, ஒன்றுமே இருக்காது. ஓனர் வரும்போது பில்டப்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவன் நான் வந்தா தான் அப்படின்றியா இருக்கிறதே முண்டை ஒத்த சுச்சி தான் இருந்தான். என்னை தம்பியெல்லாம் என்னை கேவலப்படுத்துறேன். வாங்க சாமி. தென்னமர ஜாதி கோரி தேங்காயும் காப்பதில்லை, தென்னையில வச்ச மூளை
தென்னம் மரம் ஜாதி கோர தேங்காய் காய்ப்பதில்லை, கொள்ளையில வச்ச முள்ள குணம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாளி ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தளிக்கும் கோடி,
என்ன கொடி கூறம்மா,
வெட்ட வெட்ட தளிக்கும் கோடி,
என்ன கொடி கூறம்மா,
கட்டழகி கேளம்மா.
கொப்புள் கொடிய காட்டம்மா,
ஓடுகிற வண்டி ஓடு,
ஒத்துமையா ரெண்டும் மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னவாக எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு. ஆண்டவனை காதலிச்சாம்,
பாண்டிய நாட்டு மீனாட்சி,
ஆண்டவனை காதலிச்சாம்,
பாண்டிய நாட்டு மீனாட்சி,
காதலிச்சு மணந்ததற்கு
மாமதுர கோயில் சாட்சி,
காதல் ஒரு வேதம் அம்மா,
கட்டாய பாடமம்மா,
ஊரெல்லாம் தாளம் போடும் ராகமம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு
கதப்படி ஆண்டவன் கண்ணாமூச்சு ஆடுறான்.
ஓடுகிற வண்டி ஓடு,
வாழ்த்துமையா
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாக எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி.
ஓ இங்கே நாரதராக தோன்றி நடித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னமராவதி அருகாமையில் உள்ள வையாபுரி மண்ணின் மைந்தன் SP Senthil Kumaran அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம். சின்ன மாலையா இருக்கட்டுமா? போதும் போதும். இந்த மாலை என்னப்பா பிளாக்கில் வைக்க வரோம்.
பொன்னாடை போற்றி போலாரம் சுற்றிய மற்றும் மாலை அணிவித்து என்னை சிறப்புப்படுத்திய அருமை உள்ளங்கள் விழா கமிட்டியர்களுக்கு என்னை சார்பாக நன்றி.
நீ போலாம்.
ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் இம்மூன்றும் அவசியம். இருக்க இருப்பிடம் இல்லாமல் தெருவிலே குடி வாழ்ந்து விடலாம், உயிர் வாழ்ந்து விடலாம். உண்ண உணவு இல்லாமல் பல நாட்கள் தண்ணீரை அறிந்துவிட்டு உயிர் வாழ்ந்து விடலாம். ஆனால் உடுத்த ஆடை இல்லாமல் ஒரு நொடி பொழுது கூட ஒரு மனிதனால் மானத்தை இழந்து வாழ இயலாது என்பதற்காக ஆடை உடுத்தி அழகு பார்த்த விழா கமிட்டியார்களுக்கு எங்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
விழா கமிட்டியா வாரச்சீட்டு குடிக்கிறவங்களா? ஏழைச்சிட்டா
ஐயா வாங்க.
ஐயா வாங்கன்னா நீ யார்? பெரிய தமைங்க சின்ன தமைங்களா?
ஏய், ஒரு மரியாதையா ஐயா.
ஏஐ கிடையாது, ஏ கிடையாது. நான் வியோ விவோ கிடையாது. வேற மொட்டை நாக்குன்ட்டேன். விஏஓ.
சரி, தாங்கள் யாரை பண்ணேன்னு நான் தெரிஞ்சுக்கணுங்க. இந்த
யாரை போட்டு பிணைய சொல்றியோ கையை காட்டு பிணையிறேன்.